மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
இங்க பாருங்க.
சார், இங்கே பாருங்க.
சார். என்ன பாருங்க.
என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். அவர் தமது பெயருக்கேற்ற என்னை நீதியின் வழியிலே நடத்துவார். மேலும் சாவின் இருள் என்னை பள்ளத்தாக்கிலே சூழ்ந்து கொண்டாலும், நான் நடக்க நேர்ந்தாலும், நீர் என்னோடு இருப்பதனால் எந்த தீங்கிற்கும் நான் அஞ்சிடேன். உமது கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவருடைய இல்லத்திலே நெடுநாள் நீடித்து வாழ்ந்திருப்பேன்.
சார், மாலை.
போடு, போடு.
பரத்துக்கேறும் பழிகள் போலவே என் பாதை தோன்ற பல்லுமையா என்ற தேவனே. கிருபையாக நீர் எனக்கு தருவதெல்லாம்.
உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்தவர். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, ஆத்துமா தேவனை உம்மையை நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. ஆத்துமா தேவனே உம்மையை நோக்கி.